திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 63வது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய 13வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. காக பந்தரில் கருமுகில் காளிமம் கஞலும் மாக நீள் கரி யாவையும் குழுவொடும் வாரி போகல் மேயின மேல்திசை புணரி உண்டு அமையா மேகராசிகள் குணகடல் மீது செல்வன போல். காக பந்தரில் கருமுகில் காளிமும் கஞலும் மாக நீல்கரி யாவையும். அங்கே காக்கைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு பந்தலை போல கரிய நிறம் கொண்ட மேகங்கள் எல்லாம் கருமை செறிந்த அந்த கரிய நிறம் நிறைந்து இருக்கக்கூடிய யானைகள், ஆகாயம் உயர்ந்த யானைகள், மிக உயரமான யானைகளை எல்லாம் கூட்டத்தோடு வாரிக்கொண்டு போகல் மேயின மேல் திசை புணரி உண்டு அமையா. அங்கே மேற்கு கடலிலே இருக்கக்கூடிய நீரையெல்லாம் பருகிய மேகங்கள் தங்களுடைய தாகம் தணியாமல் மேகராசிகள் குணகடல் மீது செல்வன போல் அங்கே மீண்டும் கிழக்கு கடல்களை நோக்கி செல்வதைப் போல அந்த பாலாற்றிலே ஏகப்பட்ட வெள்ளத்தோடு யானைகளே அடித்து செல்லக்கூடிய அளவிற்கு மிக பெரிதாக அப்பாலாறு ஓடிக்கொண்டிருக்கின்றது என்று அந்நதியினுடைய சிறப்பை இங்கே எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.